தங்கை ஸ்ரீமதியினுடைய மரண வழக்கை கொச்சைப்படுத்திய savukku shankar. நான் அப்பொழுதே சொன்னேன், காசை வாங்கி கொண்டு இவன் பேசுகிறார், தவறான பாதைக்கு இட்டுச் செல்கிறார் என்று நான் தொடர்ந்து சொன்னேன். இப்பொழுதும் சொல்லுகிறேன், இவர் பல இடங்களில் வாய் வைப்பதை பணத்திற்காகத்தான். இப்ப Savukku Shankarக்கு வந்து சிறை வளாகத்தில் இருக்கிற கழிவறையிலிருந்து வழுக்கி விழுந்தார் அப்படின்னா சிறை நிர்வாகம் என்ன புடுங்குதா? இங்கே தவறு நடக்கிறது. எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடக்கிறது. சாம்பல் கொள்ளை அளவு கடந்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கப்படுகிறது. அங்கே வேலை செய்கிற அரசு உத்தியோகத்தில் பணி செய்கிற முரளி கிருஷ்ணா என்கிற ஒரு நபர் கோடிக்கணக்கிலே அவன் கொள்ளையடித்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கு. என் மேலே வழக்கு போடட்டும், நான் எதிர்கொள்கிறேன். என்ன நடக்குதுன்னா, அந்த முரளி கிருஷ்ணான்னு ஒருத்தன், இந்த அதிகாரி, இவனுக்கு யாரை பிடிக்கலையோ அவனை பழி வாங்குறது. எப்படி பழி வாங்குறது? காலையில் கையெழுத்து போட்டு போய் உள்ள வேலை செய்யணும், சாயங்காலமும் கையெழுத்து போட்டு போ அப்படின்னு அடக்குமுறைகளை ஏவி விடுவது. சக பணியாளர்களையே இவர்கள் வந்து தரைக்குறைவாக நடத்துகிற இடத்தில் அதிகாரிகள் செயல்படுகிறார்கள் என்றால் மின்சாரத்துறை இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஆதாரம் நிறைய இருக்கு. அந்த முரளி கிருஷ்ணா மீது உரிமை மீறல் பிரச்சனையை கொண்டு வரலாம். அவ்வளவு தூரம் ஊழல் நடந்திருக்கிறது. தவறு நடக்கிறது, சரி செய்து கொள்ளுங்கள் தான் சொல்றேன். இந்த அதிகாரி தவறு பண்றான், அதை உடனே கூப்பிட்டு விசாரிங்கன்னு நம்ம சொல்றோம். அதுக்காக நான் ஸ்டாலின் வந்து அவர்கிட்ட கையூட்டு வாங்கிக்கிட்டு கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல வரல. குழந்தை இறந்த குழந்தைக்கு பேசாமல், பாதிப்புக்கு உள்ளான குடும்பத்திற்கு பக்கம் நிற்காமல், பாதிப்பு கொடுத்தவர்களின் பக்கம் நிற்கிறார் என்றால் மக்கள் அப்புறம் வந்து உங்களை எதிர்த்து பேசத்தான் செய்வாங்க, உங்களை எதிர்த்து வழக்கு தான் போடுவாங்க. ஆகையால் இந்த விஷயத்தில் savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டது சரியே.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
சிறப்பு.
காவல்துறையில் இருக்கிற பெண்கள், பெண் காவலர்கள் குறித்து savukku shankar பேசின ஒரு விவகாரம் பூதாகரமாகி அது சார்ந்தே அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. கூடவே கஞ்சா வச்சிருந்தது அப்படிங்கிற அந்த இதில் பிரிவின் கீழையும் வழக்கு பதிவு செஞ்சு இப்போ அந்த அது விசாரணையில் இருக்குது. நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஸோ முதலாவதாக இந்த savukku shankar அவர்களுடைய அரெஸ்டில் என்னென்ன தவறுகள் யார் யார் பக்கம் இருப்பதாக நீங்கள் நினைக்கிறீங்க?
முதல்ல தேனியில் இசக்கி சுப்பையா அவர்களுடைய கட்டுப்பாட்டில் போய் இருந்த தோழர் savukku shankar அவர்கள் அதற்கு முன்னால் ரெட்ஃபிளிக்ஸ் என்கிற ஒரு தனியார் சேனல்லே பேசுகிறார். நான் அந்த பேச்சை கேட்டேன். அதற்கு முன்னாடி இன்னொன்றையும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். சவுக்கு மீடியாவில் பணி செய்த தம்பி கார்த்திகை அதற்கு முன்னதாக ஒரு வார காலத்திற்கு முன்னதாகவே கைது செய்தார்கள். கார்த்திக் என் கரம் பிடித்து நடந்து வளர்ந்த வந்தவன். நான் பிறந்த ஊரில் தான் அவனும் பிறந்தான். அவன் ஒரு பார்ப்பனிய சமூகத்தைச் சார்ந்தவன். ஆனால் ரொம்ப நல்ல பையன், சாதி பார்க்க மாட்டான். அவனுக்குள்ள சனாதன கோட்பாடு இல்லை. அவன் பெரியாரை படித்தவன். ஆனால் அவன் ஒன்றே ஒன்று செய்வான்.
ஏன்னா ஏழ்மை நிலையில் இருக்கிற குடும்பம், அண்ணங்காரன் ஏதோ ஒரு கோயிலில் அப்படி பூசாரித்தனம் வேலை செஞ்சுட்டு இருக்கான். அப்பா கொரோனாவில் இறந்து போனார். இவன் எப்படியாவது படித்து முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்டான். வழக்கறிஞருக்கு வந்து படித்தான். நாவலூரில் தான் தங்கியிருந்தான். அவன் பழகுவதெல்லாம் சேரிகளில் தான் பழகுவான். புதுக்கோட்டை காந்தி நகரைச் சேர்ந்த ஆனந்தன் என்பவரோடு நெருங்கிய தொடர்பில் இருந்தான். ஆனந்தன் ஒரு பொறியாளர். ஏன் இதெல்லாம் நான் சொல்லி வரேன்னா, savukku shankar ஏன் அதை பேசினாருங்கிறதுக்காக சொல்ல வரேன். ஆனந்தன் வந்து என்ன செய்கிறாருன்னா, ஒரு பொறியாளர், ஒரு வீடு கட்டுறார் பூந்தமல்லிக்கு பக்கத்தில். மழைக்காலம்னு கிடப்பில் போட்டுறாரு. ஒரு பதினஞ்சு பதினாறு லட்ச ரூபா வாங்கினதாக செய்தி. அவன் வாங்கிய காசுக்கு வேலை செய்யலை. வீட்டு உரிமையாளர் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு, வீடு நீங்கள் கட்ட வேணாம், நான் பேர பொறியாளரை வச்சு கட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு கட்டினது போக மீத காசை என்கிட்ட கொடுங்கன்னு கேட்க நெருக்கடி கொடுக்குறாரு. ஆல்ரெடி அவங்க தங்கியிருந்த கே கே நகர் வீட்டில் வாடகை கொடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த அந்த காலகட்டம். இப்போ நாவலூரில் தங்கியிருந்த கார்த்திக் வந்து என்ன செய்கிறான், பல பேரிடம் காசு கேட்குறான் ஆனந்தனுடைய கடனை அடைப்பதற்கு. என்னிடத்திலேயே கூட கேட்டால் நான் அந்த அளவுக்கு பழகவில்லை என்று சொன்னேன். அந்த கடனை அடைப்பதற்காக வேலை வாங்கி தருகிறேன். savukku shankar மீடியாவில் போய் தம்பி வேலைக்கு சேர்ந்துட்டான். நான் சொன்னேன், நீ படிப்பை முடி, பாப்பா மோகன் போன்ற மிகப்பெரிய ஆளுமைகளோட நான் சொல்லி விட்றேன், நீ போய் அங்கே வேலைக்கு சேர்ந்துக்கோ, அங்கே பயிற்சி பெறு, மிகப்பெரிய ஆளாக வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னேன். பாப்பா மோகன் அவர்களையும் போய் சந்தித்தான். ஆனால் சவுக்கு மீடியாவுக்கு போனதை மட்டும் என்னிடம் மறைத்து விட்டான். நான் திட்டுவேன்னு தெரியும் அவனுக்கு, ஏன்டா அங்கே போனான்னு நான் திட்டுவேன். அதனால் அங்கே போய் இருந்து கொண்டு அவன் என்ன செஞ்சிட்டான்னா, ஆனந்தன் கடனை அடைப்பதற்காக அறந்தாங்கியில் ஒருவரை பேசி, நான் உனக்கு அரசு வேலை வாங்கி தருகிறேன், அண்ணன் சவுக்கு இருக்கிறார், அவரின் மூலமாக நான் வேலை வாங்கி தருகிறேன், மூன்று லட்ச ரூபா பணம் வேண்டும், உனக்கு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அந்த மூணு லட்ச ரூபா வாங்கி ஆனந்தன்ட்ட கொடுத்து இந்த கடன் அடைப்பதற்கு அந்த பணத்தை கொடுத்துட்டான். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஆள்கிட்ட ஏதோ ஒரு ரெண்டு லட்சம் அந்த மாதிரி செஞ்சுருக்காங்க. இந்த அடிப்படையில் தான் அருண் என்கிற ஒரு காவல்துறை உயர் அதிகாரி கார்த்திக்கை கைது செய்கிறார் அறந்தாங்கில் வைத்து. இப்போ இந்த அருணை பற்றியான ஒரு விமர்சனம் தான் savukku shankar அவர்கள் ரெட்ஃபிளிக்ஸ்லேயே ரெட்ஃபிளிக்ஸிலே பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னு சொன்னால், இந்த அருண் வந்து உயர் பதவி அடைந்தவர், அவருக்கு கீழே பணியாற்றக்கூடிய இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் பெண்கள் எல்லாம் படுக்கைக்கு சென்று பதவியை பெறுகிறார்கள் என்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன்வைக்க சோர்ஸ் இருக்குன்னு சொன்னார். நான் என்ன கேட்குறேன்னா, ஆதாரத்தோடு பேசுகிறார்கள் என்றால் ஆதாரம் வெளியிடப்பட வேண்டும். திருச்செந்தூரில் உங்களுக்கு தெரியும், அங்கே இருக்கிற காயல்பட்டினம் நகராட்சியில் மூன்றாவது வார்டு கவுன்சிலரு அங்கே இருக்கிற வருவாய்த்துறை அதிகாரியோடு உல்லாசமாக இருந்தார் என்பதற்கான அசைவு காட்சிகள் படங்கள் என்னிடத்தில் இருக்கிறது. இன்றும் நான் இன்னும் வெளியிடலை. ஏன் இதை சொல்ல வரேன்னு சொன்னால், சோர்ஸ் இருக்கிறது எனக்கு. ஒரு விடயத்தை அவர்கள் வெளியிட வேண்டும் என்றால் சோர்ஸ் வேணும். நீங்கள் வந்து அருண் என்பவர் அவர் வந்து தேவேந்திரகுல சமூகத்தை சேர்ந்தவர். ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து வந்திருக்கிறார். ஒரு கடினமான குடும்பத்திலிருந்து வளர்ந்து வந்த அதிகாரி. நான் விசாரித்தேன், நேர்மையான அதிகாரியாக இருந்தார், உண்மையான அதிகாரியாக அருண் விளங்கினார் என்றெல்லாம் செய்திகள் எனக்கு கிடைத்தது. ஆனால் அவரை போய் நீங்கள் தாறுமாறாக விமர்சனம் செய்தீர்கள். பெண்களோடு உல்லாசமாக இருந்துதான், குறிப்பாக காவலர் பெண்கள் உல்லாசமாக இருந்துதான் தனது பதவியை அவர்கள் அடைந்து கொள்கிறார்கள் என்று இவர் பேசியதை எப்படி ஏற்க முடியும்? ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் மாதம் நீதிபதிகளுடைய வீடுகளில் வேலை செய்கிற பணிப்பெண்களோடு நீதிபதிகள் உல்லாசமாக இருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை சொல்லிதான் சிறைக்கு சென்றார். அன்றைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லிக் கொள்ளுகிற சீமான் அவர்கள் போய் சந்தித்து அதை அது பெரிய அளவில் ஆவினார். இன்னைக்கு என்ன பதில் சொல்கிறாரு? இன்றைக்கும் அதே பெண்களை தொட்டிருக்கிறார். அன்னைக்கு நீதிபதி வீட்டுகளில் இருந்த பெண்கள் இன்னைக்கு வந்து அருண் வீட்டில் இருந்த கீழே பணி செய்த சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர். இது என்ன? இது வாய்க்கு வந்ததே தவறு.
ஸோ அவர் பே அவர் பேசியது தவறு முழுக்க முழுக்க.
அது வந்து எங்கே சொல்லணும்? ஆதாரம் இருந்தால் ஆதாரத்தை வெளியிட்டு பேசணும். இந்த மாதிரி இருக்குது, அந்த அதிகாரி இப்படி எல்லாம் தப்பு பண்ணுறான், என்ன இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில்னு சொல்லி பேசுறது சரியானது. சோர்ஸுங்கிற பெயரில் சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு மக்களை வந்து வன்மத்துக்கு ஆளாக்கி கொண்டிருக்கிற வார்த்தைகளை சொல்லி சமூக ஊடகங்களில் பேசுவது தவறு என்றே நான் சொல்லுகிறேன். ஆனால் savukku shankar பேசிவிட்டார். நான் ஏற்கனவே பல வலையொலித்தளத்தில் சொன்னேன். அந்த நிறுவனத்தினுடைய அந்த வலையொலித்தளத்தினுடைய பேட்டியாளர் கேட்கிற கேள்விகள், நான் தான் அதை முதல்ல பிரச்சனை கிளப்பினேன். அவரையும் கைது செய்ய வேண்டும். கேள்வி கேட்பது இந்த தேசத்திற்கு, இந்த மக்களுக்கு புண்பட்டு விடக்கூடாத அளவில் பண்படுத்துகிற ஒரு வார்த்தைகளை பிரயோகம் செய்து அவர்கள் வெளியிட்டு வார்த்தைகளை கேட்க வேண்டும். வருகிறவர்களிடம் உரிமையோடு பேச வேண்டும் என்று நான் சொன்னேன்.
இப்போ அவர் ஒரு முன் ஜாமீன் மனு முன்ஜாமீன் மாதிரி கேட்டதுக்காக தான் இப்போ ஹைகோர்ட்ல வந்து சொல்லியிருந்தாங்க.
முன்ஜாமீன் வந்து பத்து நாளைக்கு முன்னாடியே பத்து நாளைக்கு முன்னாடியே அவர் என்ன போடுறாருன்னா, நான் ஒரு தனியார் வலையொலி தளத்தில் சொன்னேன், அவரை கைது செய்யுங்கன்னு சொன்னேன்.
ம் ம் இல்லை, இது சார்ந்த முன்ஜாமீன் கேட்கறதுல தான் இப்போ கோர்ட்ல வந்து நீதிபதி ஒரு கருத்து ஒன்று சொல்லியிருக்கிறாரு.
முதல் குற்றவாளியாக்குங்கள்.
அதாவது இந்த மாதிரி அவங்க கெஸ்ட் வந்து பேசுறதுக்கு தூண்டுற வகையில் கேள்வி கேட்பது வந்து தடுக்க வேண்டிய நேரம் இது, யூடியூப்களை வந்து சேனல்களை ஒரு தடுக்க வேண்டிய நேரம் இது அப்படின்ற அந்த ஒரு விஷயம் சொல்றாங்க. ஆனா இப்ப இது வந்து ஒரு கருத்து சுதந்திரத்துக்கு எதிரான ஒரு விஷயமாக மாறிடாதா?
நான் கேட்கிறேன், இல்லை இல்லை கேள்வி கேட்பது இல்லை இல்லை கேள்வி கேட்பது பொறுப்பு துறப்பு, பதில் சொல்வது எப்படி இல்லை?
ஒரு வகையில ஒரு வகையில அது வந்து அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு பொத்தாம் பொதுவாக ஆயிடாதா கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானதுன்னு?
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது.
ம்
என்ன கருத்தை வந்து நீங்கள் வந்து எதை வேணாலும் விதைச்சிட்டு போயிருங்களா மக்கள் மன்றத்தில்? கேள்வி கேட்பவராக இருக்கட்டும் அல்லது பதில் சொல்லுவராக இருக்கட்டும், அதுக்கு ஒரு வரையறை இருக்கிறது. ஏனென்றால் இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, நான் மக்கள் மத்தியில் ஆயிரக்கணக்கான பேர் பார்க்கிற விதத்தில் நான் உட்கார்ந்து பேசுகிறேன். மக்களை மதிக்க வேண்டும். ஆனால் savukku shankar எப்படி பேசுவார்?
நீங்களே பேட்டி எடுத்துக்கங்க, எந்த மாதிரி பேசுவார்? ஒரு நக்கல், நையாண்டி, கேலித்தனம், இது என்னத்துக்குங்கிறேன். அட்டனை கால் போட்டுக்கிட்டு தான் உங்களுக்கு பேச வருமா? சிரிச்சுக்கிட்டு மக்களை சிதைச்சிக்கிட்டு தான் பேச தெரியுமா? சும்மா எதை வேணாலும் வாயில் வந்ததெல்லாம். நான் எப்பொழுது முரண்படுகிறேன் என்றால், கனியாமூர் பள்ளி தங்கை ஸ்ரீமதியினுடைய மரண வழக்கை கொச்சைப்படுத்திய savukku shankar, நான் அப்பொழுதே சொன்னேன், காசை வாங்கி கொண்டு இவன் பேசுகிறார், தவறான பாதைக்கு இட்டுச் செல்கிறார் என்று நான் தொடர்ந்து சொன்னேன். இப்பொழுதும் சொல்லுகிறேன், இவர் பல இடங்களில் வாய் வைப்பதை பணத்திற்காகத்தான். அந்த போக்கை அவர் மாற்ற வேண்டும். இன்றைக்கு பெண்களை வீதியில் இறங்கி உங்களுக்கு எதிராக போராடுகிறார்கள் என்றால் பல பல கோபங்கள், பல வன்மங்கள் நீங்கள் பேசிய பேச்சிலிருந்து அது தென்பட்டதனுடைய விளைவுதான் இன்றைக்கு செருப்பையும் விளக்கமாத்தையும் தூக்கிட்டு வந்து நிற்கிறாங்க.
இல்லை, அதுல கூட ஒரு விஷயம் இப்போ ரீசெண்டாக செய்தியாச்சு.
நீங்கள் எதுக்கு வர்றீங்கன்னு தெரியும், காசு கொடுத்து கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க.
அதான் எதுக்குன்னு, எஸ் அப்படிதான், எதுக்கு வந்தோன்னு தெரியல, சும்மா கூப்பிட்டாங்க வந்தோம் அப்படின்னு தான் சொல்றாங்களே இவங்க.
ஆ சரி, எதுக்கோ கூப்பிட்டாங்க வந்தாங்க.
அது இது வந்து ஒரு செட்டப் தான் அப்படிங்கிறது தானே இருக்கு.
இல்லை, எதுக்கோ கூப்பிட்டாங்க வந்தாங்க, எதுக்காக வந்திருக்கிறோங்கிறது புரிஞ்சு போயிருக்குல்ல, எதுக்காக வந்தோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தானே போயிருக்காங்க. அது தெரிய வைக்க வேண்டிய பொறுப்பும் இருக்குல்ல.
இல்லை, அதுதான் கேட்டதுக்கு என்னன்னு தெரியலப்பா, இந்த மாதிரி வர சொன்னாங்க வந்தோம், ஏதோ போராட்டம் ஆர்ப்பாட்டம்னாங்க, காசு கொடுத்தாங்க, இப்படி தானே அவங்க சொல்றாங்க.
ஆ இல்லை, இது போன்ற போராட்டங்களுக்கெல்லாம் காசு கொடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு வர்ற போராடணும்னு வர்றவங்க ஃபுல் விஷயம் தெரிஞ்சு நாங்கள் ஆமாம் நாங்கள் உண்மையிலே எதிர்க்கிறோம் அப்படி வரலன்றது.
இல்லை, அதில் நூற்றுக்கு இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு பேர் அந்த மாதிரி இருப்பாங்க தான். இப்போ என் குடும்பத்தில் வந்து என் மனைவிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சுன்னு நான் கூட்டிகிட்டு வர முடியுமா சொல்லுங்கள்? நான் ஒரு இடத்துக்கு போகிறோம், கூட்டிகிட்டு போகிறோம், ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது, வா போயிட்டு வரலான்னு கூப்பிட்றேன். அதுக்கு என்னன்னே தெரியாது, ஆனால் நான் பார்க்குறேன் என்னென்ன என்ன போராட்டம் நடக்குதுன்னு பார்க்குறேன். அதை தெரிந்து கொண்டு தான் போக வேண்டிய அவசியம் இல்லை. தெரியாமலும் போய் கலந்துக்கலாம், ஆனால் அங்கே போய் கலந்ததுக்கு பிறகு தெரிந்து கொள்வது நல்லது. அப்படி தெரிஞ்சுக்கிறவங்க நிறைய பேர் போயிருப்பாங்களே, ஏன் அது வந்து நீங்கள் வந்து முரண்பாடுன்னு நினைக்கிறீங்க? ஆகையால் இந்த விஷயத்தில் savukku shankar அவர்கள் கைது செய்யப்பட்டது சரியே.
நான் அப்படியே அடுத்த ஸ்டெப்புக்கு வரேன்.
ஆனால் ஆனால்
காவல்துறையினுடைய அணுகுமுறைகள், அதுக்கப்புறம்
தாராபுரத்தில் வைத்து விபத்து என்பது விசாரிக்கப்பட வேண்டும். எப்படி ஒரு விபத்து ஏற்படும், எதற்காக ஏற்பட்டுச்சு, இன்னைக்கு வர காரணத்தை சொல்லலை. அந்த வண்டியில் என்ன மிஸ்டேக்கு, ஏன் ஆணுச்சு, ஓட்டுநர் மிஸ்டேக்கா வண்டி மிஸ்டேக்கா, ஏன் சொல்லலை, விசாரிக்கப்பட வேண்டும். அதோடு மட்டுமல்ல, சிறைக்குள் கொண்டு போய், நான் கோவை சிறையிலே இருந்தவன், ஆண்டுகள் கணக்கில் நான் இருந்தவன், எனக்கு அந்த சிறையை பற்றி நல்லா தெரியும். இப்போ அந்த சிறையில் தான் இப்போ savukku shankar இருக்கிறார். விபத்து வந்து இடது கையில் காயம்னு சொல்லி கட்டு போட்டாங்க. ஆனால் இப்பொழுது வலது கையிலே அவர் கையை தூக்கி கொண்டு வருகிறார். அது எப்படி, எதனால் ஏற்பட்டது, எங்கே வச்சு அடிச்சிங்க? இப்போ ஒரு புதுசு அணுகுமுறையை கையாண்டுருக்கிறாங்கல்ல. கனியாமூர் பள்ளி விஷயத்திலே நம்ம பார்த்தோமே, நூற்றுக்கணக்கான மாணவர்களை கொண்டு போய் அடைச்சி வா கழிவறையிலிருந்து வழுக்கி விட்டு விழுந்து கை முடமாகி போச்சுங்க. ஏன்டா கழிவறை அவ்வளோ கேவலமாக வச்சுருக்கிறீங்களா? இப்போ கேள்வி கேட்குறோம்ல நாங்கள். இப்போ savukku shankarக்கு வந்து சிறை வளாகத்தில் இருக்கிற கழிவறையிலேருந்து வழுக்கி விழுந்தார் அப்படின்னா சிறை நிர்வாகம் என்ன புடுங்குதா? நான் கேட்பேன்ல, வழுக்கி விழுகிற அளவிற்கு தான் அந்த கழிவறைகள் தென்படுகிறதா, இருக்கிறதா, அதை சுத்தம் பண்ணுறதே இல்லையா, அழுக்கு படிந்து தான் கிடக்கிறதா? அப்போ கைது செய்யப்படுகிற அனைவருமே வழுக்கி விழுகிறார்கள் என்றால் யாரை நீங்கள் ஏமாற்றுகிறீர்கள்?
இல்லை இந்த விஷயத்துல அப்படி எதுவும் சொல்லலை. முன்னாடி தாக்கலை அப்படிங்கிறது ஏடிஜிபி சொல்லியிருந்தாங்க. ஆனால் கோர்ட்டில் வந்து savukku shankar வந்து என்னை தாக்கினாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறார்.
பத்து பேர் கொண்ட குழு, பத்து பேர் இல்லை இல்லை பத்து பேர் கொண்ட குழு வந்து பிளாஸ்டிக் பையில வந்து துணியை சுற்றிக்கிட்டு அடித்ததாக சொல்லுகிறார்கள்.
பாதுகாப்பு வேணும், உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படிங்கிறது.
நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல. ஆனாலும் அவர் சொல்றாரு, அனுபவித்தவர் சொல்லி தான் ஆகணும். அவர் நீதிமன்றத்தில் நீதியரசரிடம் சொல்லியிருக்கிறார், என்னை அடித்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார். நீதி விசாரணைக்கு உத்தரவிடுங்கள், அது தவறானது. மனித நேயம் காக்கப்பட வேண்டும். இது மனித நேயமற்ற செயல். அந்த போலீஸ்காரன் எவனா இருந்தாலும் அவனை பிடிச்சி உள்ள தள்ளுங்கன்னு தான் சொல்கிறேன். யாரா அடிக்க சொன்னது உங்களை? அந்த அதிகாரி எவன்? எதுக்காக அடிச்சிங்க? உங்களுக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது? இது மனித உரிமை பி மீறல் பிரச்சனை. Savukku Shankar கைது கைது செய்யப்பட்டது சரிதான் என்றாலும் சிறை வளாகத்திற்குள் வைத்து சிறைப்படுத்தப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்டு அவர் கொடூரமாக தாக்கப்பட்டார் என்றால் மனிதகுலம் ஏற்றுக்கொள்ளாது. கடுமையாக இதில் வந்து அரசு விதிகளை பின்பற்ற வேண்டும். அது மீறுபவர்கள் யாராக இருந்தாலும் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும்.
இந்த விவகாரத்தில் இன்னொரு பக்கம் முக்கியமாக சொல்லப்படுறது என்னன்னா, குறிப்பிட்டு இவர் ஆரம்பத்திலிருந்து திமுக அரசுக்கு எதிராக பேசிட்டு வந்தார், உள்ளே இருக்கிற நிறைய விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணிட்டு வந்தார். இப்போ அதுக்கு தான் ஒரு இடத்துல வந்து எங்கே வாய்ப்பு கிடைக்கும்னு பார்த்துட்டு இருந்தாங்க, இப்போ இதை வந்து பயன்படுத்திட்டாங்க அப்படின்னு ஒரு கருத்து ஒன்று சொல்லப்படுது.
முதல்ல கருத்து தெரிவிப்பவர்கள் மக்கள் மத்தியில் வந்து ஒரு அரசு செயல்படவில்லை, ஒரு அரசு குறையை செய்கிறது அல்லது குறையை சொல்ல வேண்டும், தப்பில்லை. ஆனால் அந்த குறையை நிவர்த்தி செய்கிற அளவிற்கு தன் கருத்தியலை வெளியிட வேண்டும். கேவலமாக கருத்தியலை வெளியிடக்கூடாது. அது Savukku Shankar இடத்துல நிறைய தென்படும். இந்த வலையொலித்தளங்கள் என்ன செய்கிறது என்றால் கான்ட்ரவர்சிக்காக அவர்கிட்ட ஏதாவது கேள்விகளை கேட்டு வாயப்பிடிங்க அவரை வந்து வல்கரையாக பேச வைக்கிற அந்த அணுகுமுறைகளை மாற்றணும். முதல்ல நீதியரசர் அதற்கு தான் இப்போ உத்தரவிட்டிருக்காங்க. ஆக Savukku Shankar அவர்கள் தொடர்ந்து வலையொலித்தளங்களில் திராவிட முன்னேற்ற கழக அரசை தான் தோன்றித்தனமாகவும் எதிர்த்திருக்கிறார். நான் பேசணும். அப்போ அதிமுக அரசை அவர் ஆதரித்தாரா? அப்போ நான் கேட்குறேன், தூத்துக்குடி கலவரத்தை அவர் ஆதரித்து பேச முடியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ அதுக்கு பதில் என்ன? Savukku Shankarருக்கான பதில் என்ன? நீங்கள் வந்து ஸ்ரீமதி வேணா ஒருத்தனை காதலிச்சிட்டா அவள் வந்து எழுதிய கடிதம் வந்து எரிஞ்சு போன பேருந்துலேருந்து எடுத்தாங்கன்னு பேசிட முடியும். அப்போ தூத்துக்குடி கலவரத்திற்கு ஆதரவு தெரிவித்து Savukku Shankar பேசுவாரா என்கிற கேள்வி இருக்கிறது அல்லவா? எடப்பாடியை எந்த ரீதியில் இவர் ஆதரிக்கிறார்? அதற்கு பதில் என்ன? நான் எடப்பாடியை எதிர்த்து பேசுவேன், ஸ்டாலின் செய்கிற தவறை பேசுவேன். ஏனென்றால் மக்கள் மத்தியில் ஒரு நடுநிலையனாக இருந்து எதை சரி செய்ய வேண்டுமோ அரசை மாற்றிக்கொள்ள சொல்ல வேண்டும். இதை மாற்றம் செய்யுங்கள், இங்கே தவறு நடக்கிறது. உங்களுக்கு சொல்கிறேன், எண்ணூர் அனல் மின் நிலையத்தில் மிகப்பெரிய முறைகேடுகள் நடக்கிறது தெரியுமா உங்களுக்கு? சாம்பல் கொள்ளை அளவு கடந்து கோடிக்கணக்கில் கொள்ளையடிக்கப்படுகிறது. அந்த தொகுதியினுடைய கோவிந்தசாமி என்பவருக்கு அங்கே வந்து என்ன அந்த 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 சாம்பலை அள்ளி செல்லக்கூடிய அந்த வாகனங்கள் ஏகப்பட்டது அவர் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கே வேலை செய்கிற அரசு உத்தியோகத்தில் பணி செய்கிற ஒரு நபர், வடிவேல் என்கிற ஒரு நபர், அவரும் இன்னொருத்தர் பேர், ரெண்டு பேரும் அங்கே அடிக்கிற கொள்ளைகளுக்கு அளவே இல்லை. அவ்வளவு தூரம் கொள்ளையடிச்சு பணத்தை சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. இதை மின்சாரத்துறை அமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு நான் கொண்டு சொல்ல விரும்புகிறேன் நமது வலைவலித்தளத்தின் மூலமாக. ஏகப்பட்ட கொள்ளை நடக்குது தெர்மல் டூவில். இதை அரசு கவனிக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். அது வெளிச்சத்திற்கு வர வேண்டும். தெர்மல் டூவிலே ஏ முரளி கிருஷ்ணா என்கிற ஒரு நபர், இந்த நபர் வந்து இன்னைக்கு வந்து முப்பது லட்ச ரூபாய்க்கு கார் வாங்கியிருக்கிறார். ஒரு அதிகாரி முப்பது லட்சத்துக்கு கார் வாங்குறது பிரச்சனை இல்லை. ஆனால் அவருக்கும் அங்கே சுமைந்துகள் ஓடி சாம்பலை அள்ளுகிற வண்டிகளை விட்டிருக்கிறார் என்றால் இவர் எங்கிருந்து சம்பாதித்தார்? இதை விசாரிக்கப்பட வேண்டும். அந்த முரளி கிருஷ்ணா பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். கோடிக்கணக்கிலே அவன் கொள்ளையடித்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கு. என் மேலே வழக்கு போடட்டும், நான் எதிர்கொள்கிறேன். தெர்மல் டூவில் அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கிறது. எண்ணூரில் ஒரு மின்சார உற்பத்தியில் நடைபெறுகிற ஊழல்களை கண்டுகொள்ளாத திராவிட முன்னேற்ற கழக அரசு. அங்கே என்ன நடக்குதுன்னா, அந்த முரளி கிருஷ்ணான்னு ஒருத்தன், அந்த அதிகாரி, அவன் துறைக்கு சம்பந்தப்பட்ட வருகை பதிவேட்டை அவன் வந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். ஆனால் இன்னொரு துறைக்கு உள்ள வருகை பதிவேட்டையும் இவன் கவனிச்சுக்கிறான். இவனுக்கு யாரை பிடிக்கலையோ அவனை பழி வாங்குறது. எப்படி பழி வாங்குறது? காலையில் கையெழுத்து போட்டு போய் உள்ள வேலை செய்யணும், சாயங்காலமும் கையெழுத்து போட்டு போ அப்படின்னு அடக்குமுறைகளை ஏவி விடுவது. சாயங்காலம் கையெழுத்து போடலைன்னா உனக்கு அரை நாள் லீவு. எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த தண்டனை. சக பணியாளர்களையே இவர்கள் வந்து தரைக்குறைவாக நடத்துகிற இடத்தில் அதிகாரிகள் செயல்படுகிறார்கள் என்றால் மின்சாரத்துறை இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இது ஆதாரம் நிறைய இருக்கு. அந்த முரளி கிருஷ்ணா மீது உரிமை மீறல் பிரச்சனையை கொண்டு வரலாம். அவ்வளவு தூரம் ஊழல் நடந்திருக்கிறது. இதை யார் பேசுவது? எண்ணூர் துறைமுகத்தில் செயலாற்றி கொண்டிருக்கிற தெர்மல் டூவில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் இந்த அரசு. இன்னொன்று என்னதுன்னா, மிஷினரி ஒர்க் இருக்குல்ல, வருஷந்தோறும் அதை வந்து சரி பண்ணுவாங்க. அதில் ஏதாவது கெட்டு போச்சு அப்படின்னு சொன்னால் புது மிஷினில் அதை வாங்கி போடணும். இது வந்து அன்றாடம் நடக்கிற நடைமுறை வழக்கு. அந்த முரளிகிருஷ்ணன் என்ன செய்வான்னு சொன்னால், பழசையே சரி பண்ணி போட்டுட்டு புதுசு வாங்கியதாக கணக்கு போட்டு அதிலிருந்து பணத்தை கொள்ளையடிச்சிடுறது. இது தொடர்ச்சியாக நடந்திருக்கு, இருக்கு, காட்டுறேன் நான்.
ப்ரூஃப் இருக்குது அதுக்கு உங்களுக்கு? ம்
பில்லெல்லாம் வந்திருக்கேன் என்கிட்ட. அப்போ தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் அரசு அலுவலகங்களுக்குள்ளேயே மோசடிகள் நடந்து கொண்டிருப்பதை ஏன் இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை?
இதெல்லாம் எக்ஸ்போஸ், இந்த மாதிரியான விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ணது தான் காரணம் அப்படிங்கிறீங்களா? அப்போது savukku shankar மீதான இந்த நடவடிக்கை ஒரு பக்கம், ஒரு பக்கம் அது ஒரு காரணமான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை Savukku Shankar நான் இப்போ ஆதாரத்தை சொல்றேன். நான் என்ன சொல்றேன்னா, அந்த அரசு அதை சரிபார்த்து நிவர்த்தியை நிவர்த்தி செய்து கொள்ள வேண்டும். அதைத்தான் நான் சொல்றேன். தவறு நடக்கிறது, சரி செய்து கொள்ளுங்கள் தான் சொல்றேன். இந்த அதிகாரி தவறு பண்றான், அதை உடனே கூப்பிட்டு விசாரிங்கன்னு நம்ம சொல்றோம். நான் சொல்லுவதற்கும் அவர் சொல்லுவதற்கும் வேற என்ன தெரியுமா? என்ன இதில் எவ்வளோ கமிஷன் வந்திருக்கு உங்களுக்கு அப்படி பேசுவார். நான் அதை சொல்லவில்லை. குறிப்பிட்ட நபர் அந்த முரளி கிருஷ்ணா, வடிவேல் போன்றவர்கள் எல்லாம் அங்கே கொள்ளையடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வள விசாரணை வளையத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று நான் பேசுகிறேன். அதுக்காக நான் ஸ்டாலின் வந்து அவர்கிட்ட கையூட்டு வாங்கிக்கிட்டு கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்ல வரல. நான் பேசுவது அந்த அதிகாரிகள் தவறு செய்கிறார்கள், இதுதான் வித்தியாசம்.
இதுதான் வித்தியாசம்ன்றீங்க சொல்கிறேன். ஓகே ஓகே இந்த விஷயத்தில் ஒரு பக்கம் வந்து அவருக்கு இருக்கிற அச்சுறுத்தல்கள், ஏன்னா அவரேவும் சொல்லியிருக்கிறாரு எனக்கு அச்சுறுத்தல்கள் இருக்கு உயிருக்கு. இன்னொரு பக்கம் அவங்களுடைய தாயார் வந்து வேறு சிறைக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னதில் ஒரு இரண்டு வாரத்துக்குள்ளே பதிலளிக்கணும்னு கோர்ட்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கான பாசிபிள்லாம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை, சிறை என்பது எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும்.
அவருடைய தாயார் வேறு விருப்பத்துக்கு ஏற்ப தன் மகனை போய் அடிக்கடி சந்திக்கலாமேன்னு புழல் சிறைக்கு மாற்றினா புழல் சிறையும் அதே மாதிரி தான் இருக்கும்.
இல்லை, அவங்க பாதுகாப்பு அப்படின்ற இதுக்கு கீழே சொல்கிறாங்க.
நீங்கள் எந்த இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டுக்குள் வருவது தானே சிறைத்துறை. அது கோவையில் இருந்தான்னா புழலில் இருந்தான்னா, கோவையில் அடித்தான் புழலில் அடிக்காமல் இருப்பானுங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். காவல்துறையுடைய அணுகுமுறை ஒரே மாதிரி தான் இருக்கும், பாதுகாப்பு அணுகுமுறையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அங்கே என்ன சாப்பாடு கொடுக்குறான்னா கப்படிச்சு தான் கொடுக்குறான்னா இங்கேயும் கப்படிச்சு தான் கொடுப்பான். ஆறு மணிக்கு லாக்அப்னா ஆறு மணிக்கு லாக்அப் தான். அதுக்காக நீங்கள் புழல் சிறைக்கு வந்தால் நான் வந்து இரவு பதினோரு மணிக்கு தான் நான் லாக்அப் ஆவேன்னு சொல்ல முடியாது. சட்ட விதிகள் என்ன சொல்லுகிறதோ அது பிரகாரம் தான் நடத்த வேண்டும். இந்த சிறையை மாற்றுறது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, எளிமையாக போய் சந்திச்சுட்டு வரலாமுங்கிறதுக்காக தான் பக்கத்தில் இருக்கிற சிறைச்சாலைக்கு அடைச்சா போய் பார்த்துட்டு வரலாங்கிற ஒரு அணுகுமுறை. ரெண்டாவது, வழக்கறிஞர்கள் அடிக்கடி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறது. இந்த மாதிரியான அணுகுமுறைகளுக்காக கிட்டத்தில் இருக்கிற சிறைகளுக்கு மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் இப்போ அதை கேட்டிருக்கிறார்கள், கொடுப்பார்கள், கண்டிப்பாக கொடுப்பார்கள். savukku shankar அவர்கள் அவர்
இல்லை, savukku shankar கேட்டது கூட மதுரைக்கு மாற்றுங்கன்னு தான் கேட்குறாரு அவர். அவர் கேட்டது
இல்லை அவர் கொடுப்பாங்களே, கொடுப்பதற்கான உரிமை இருக்கே, சட்டத்தில் அது இருக்கான இடம் இருக்கிறதே. எனக்கு இந்த சிறையில் வந்து அச்சுறுத்தல் என்று சொல்வதை விட அப்போ அந்த சிறையில் அச்சுறுத்தல் இல்லையா அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. அது இல்லை. பயணத்துறைகள் இப்போ மதுரைக்கு கொண்டு போய் ஆசைப்படுத்துகிறாங்க. கோவையிலிருந்து மதுரைக்கு கொண்டு போகிற தொலைவு எவ்வளவு, அதுக்கான வாகன செலவுகள் எவ்வளவு, அரசு இதெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கணும். ஒரு மனிதனை கொண்டு போய் ஆசைப்படுத்துறதுக்கு ஒரு நாள் செலவு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் செலவழிக்கிறீங்களே, எதுக்கு? மதுரையில் வச்சா செலவு கம்மி தானே. இப்போ இதை எப்படி கணக்கில் எடுத்துக்கிறது? இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு தான் இந்த ஆட்சி அதிகாரம் படைக்க வேண்டும். சும்மா ஏதோ நாங்கள் வந்து கோவையில் வச்சு அவனை பழி வாங்குகிறோம், கொண்டு போகிறோம், வர்றோம், அலைய விட்றோம், அது இல்லை. நீங்கள் கோவை சிறையில் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே மரங்க பொதுவாகவே சிறைகளில் வந்து புளிய மரம் நிறைய நடுவாங்க. அது எதுக்குன்னு தெரியுமா? பொதுவாக சிறைகளில் வந்து கல் தரை தான் போடுவாங்க. எதுக்குன்னு தெரியுமா? பொதுவாக சிறைகளில் சன்னல் வைக்க மாட்டாங்க. எதுக்கு தெரியுமா? குற்றவாளிகளாக கொண்டு போய் அடைக்கக்கூடியவர்கள் இது போன்ற கொடும் விஷயங்களில் அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக. கழிவறைகளே நீண்ட நாட்களாக இல்லை, அப்படி தான் இருந்தது. ஏன்னா புளிய மரம் ஏன் நடுறாங்கன்னா, சூடான ஒரு காற்றை தரக்கூடிய மரம். இரவில் புளிய மரம் இருந்துச்சுன்னா படுக்க முடியாது, உடலை பாதிக்கும். ஏன் கல் தர? அவன் அனுபவிக்க வேண்டும். ஏன் கழிவறை இல்லை? அவன் அனுபவிக்க வேண்டும். இதுதான் சிறை விதிகளில் இருக்கிறது. அதால் இந்த மாதிரி விதிமுறைகள் எல்லா சிறைகளிலும் இருப்பதால், எல்லா சிறைகளும் தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரிகள் வேலை செய்வதால், savukku shankar எங்கே போனாலும் நான் அதை தான் முதல்ல சொன்னேன், ஒரு நபரை நீங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு கொண்டு போவது அரசு பணத்தின் விரயமாவதை தடுப்பதற்காக வேண்டுமானால் அவர் விரும்புகிற சிறை அல்லது எங்களது நீதிமன்றத்திற்கு அவர் அடிக்கடி செல்கிறாரோ அந்த நீதிமன்றத்திற்கு வரையறைக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கிற சிறைச்சாலையில் அடைத்தால் இன்னும் செலவுகள் கம்மியாகும் என்பதற்காக சொல்ல வருகிறேன்.
இங்கே தொடர்ந்து வந்து ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு கம்ப்ளைண்ட் அவர் மேலே ஃபைல் ஆகிட்டே இருக்குது, கொடுத்துட்டே இருக்கிறாங்க. ஸோ இன்னும் மறுபக்கம் பார்த்தா இங்கே சொல்லப்படுறது ஒரு குண்டர் சட்டத்தின் கீழே கைது கைது பண்ணணும், சிறையில் அடைச்சிடணும் அப்படிங்கிற இதில் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அவர் தரப்பில் பேசுகிறவங்க சொல்கிறது உண்டு. இந்த மாதிரி இதுக்கு இந்த விஷயம் தான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நீங்களும் நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் எடுத்துக்காட்டு கண்கூடாக பார்த்த விஷயத்தை தான் நாம் சொல்ல முடியும்.
ம்
ஸ்ரீமதி விஷயத்தில் savukku shankar எடுத்த நிலைப்பாடு என்ன, அந்த ஒரு விஷயம் போதும், நம்ம எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். அந்த மாணவி ஒரு மாணவனை காதலித்தாள். அவள் வந்து தினந்தோறும் பேருந்தில் வந்தாள். ஓட்டுநர் வந்து இடைஞ்சலாக இருந்தார். கடைசி அந்த கடிதம் ஓட்டுநர்கிட்ட கொடுக்கப்பட்டது. அந்த பேருந்து எரிக்கப்பட்டது. அந்த பேருந்தில் இருந்த அந்த கடிதம் எடுக்கப்பட்டது. எரிக்கப்பட்ட பேருந்தில் கடிதம் மட்டும் எப்படி எரியாமல் இருந்துச்சுன்னு தெரியல. ஆக ஒரு மாணவி இறந்து கிடக்கிறாள், இறந்து போயிட்டா, இன்னுமே உயிர் பழச்சி வர்றதில்லை. அந்த தாய் பரிதவிக்கிறாங்க. அந்த தாய்க்கு ஆறுதலாக இருக்கிறது தான் ஒரு மனிதத்தன்மை. ஆனால் பள்ளி நிர்வாகம் வந்து திறம்பட நடக்கிறது, அந்த பள்ளி மேல் எந்த தவறும் இல்லை என்றெல்லாம் ஏழு கொலைகளை நடத்திய பள்ளிக்கு வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? குழந்தை இறந்த குழந்தைக்கு பேசாமல், பாதிப்புக்கு உள்ளான குடும்பத்திற்கு பக்கம் நிற்காமல், பாதிப்பு கொடுத்தவர்களின் பக்கம் நிற்கிறார் என்றால் மக்கள் அப்புறம் வந்து உங்களை எதிர்த்து பேசத்தான் செய்வாங்க, உங்களை எதிர்த்து வழக்கு தான் போடுவாங்க. ஏன் போட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? savukku shankar மீது இன்னொரு நான் சொல்லுகிறேன், செல்வி வழக்கு போடணும்னு நான் சொல்கிறேன். என் குடும்பத்தை கேவலமாக பேசிய சவுக்கு savukku shankar மீது நான் வழக்கு தொடுக்கிறேன்னு சொல்லணும். என் குழந்தையை அவமானப்ப இறந்த குழந்தையை அவமானப்படுத்தி இருக்கிறார், அதுவே குற்றம் தானே சொல்லுங்க. அப்போ இது போன்ற விஷயங்களில் அவர் வந்து தலையிட்டு மூக்கை நுழைத்து காசுக்காக நீங்கள் எதை வேணாலும் பண்ணலாங்கிற ஒரு இடத்துக்கு வருகிற போது உங்களுக்கு வந்து எதிர்வினை நிச்சயமாக ரொம்ப மோசமாக தான் இருக்கும். இன்னும் பாருங்கள், நிறைய வழக்குகளை இதுவரை இருபத்தி ஆறு வழக்குகள் அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தேவேந்திரகுல வேளாளர் அமைப்பை சேர்ந்தவர்கள் மட்டுமே பதினோரு வழக்கை அவர் மீது தொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலைப்பாடு ஏன்? எது வேணாலும் பேசிடலாம்.
இல்லை, அதுதான் இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக ஒரு ஒரு கன்க்ளூ ஒரு கணக்கில் எடுத்துக்கிட்டு அதான் இந்த குண்டர் சட்டம் போடுவாங்களா அப்படிங்கிறது தான் உங்கள் பார்வை என்னன்னு கேட்குறேன்.
இல்லை, எப்போதுமே குண்டர் சட்டம் வந்து ஒரு எல்லா விஷயத்துக்கும் பயன்படுத்த முடியாது. அரசு அதற்கு ஒரு அதாவது போதைப் பொருள் கடத்துபவர்கள், மதுபானத்தை விற்பவர்கள், இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு.
கரெக்ட், அது ஒரு சில விஷயங்களுக்கு தான்.
மொத முதல்ல அந்த மனிதன் மீது ஆமாம் ஆறு குற்றச்சாட்டுகள் அவர் மீது பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும்.
ஏன்னா கஞ்சாவை மையப்படுத்தி இப்போ வழக்கு இருக்கு.
ஆறு குற்றச்சாட்டுகள் இருந்தால் ஒழிய அதற்கு பிறகுதான் குண்டாஸ் பயன்படுத்த முடியும். ஆனால் அதற்கு முயற்சி செய்கிறது காவல்துறை. ஆகையால தான் கஞ்சா. ஒருவேளை அவர் கஞ்சா குடிப்பவராக இருந்து அவர் வைத்திருக்கிற அந்த அளவினுடைய மதிப்பு வைத்திருந்தாலே குற்றம்தான். ஒருவேளை அவர் கஞ்சா குடித்தார் என்றால் அதை மருத்துவ பரிசோதனை அறிக்கையை இந்த தமிழக அரசு தாக்கல் செய்ய வேண்டும் நீதிமன்றத்தில். அவர் அதற்கான போதைப் பொருளை பயன்படுத்துகிறாரா? இப்போ கஞ்சா எதுக்கு வச்சிருப்பான்? savukku shankar எதுக்கு கஞ்சா வச்சிருக்கணும்? தன் பயன்பாட்டிற்கு வைத்திருந்தார் என்றால் அதை விசாரணையில் கொண்டு வர வேண்டும். அவர் அதை உபயோகப்படுத்தியிருக்கிறாரா என்பதை மக்கள் மன்றத்தில் தெரிவிக்க வேண்டும். காவல்துறை இந்த விடயத்தில் அரசு என்ன சொல்கிறதோ அதைத்தான் நாங்கள் செய்கிறோம் என்பதல்ல, நடுநிலையோடு செயல்பட வேண்டும்.
மக்கள் எதை விரும்புகிறார்களோ அதை செய்ய வேண்டும். பாதிக்கப்பட்டவர் எப்படி இந்த வழக்கில் சிக்கியிருக்கிறார், இதில் மறைந்திருக்கிற மர்மங்கள் என்ன என்பதை உலகத்திற்கு சொல்ல வேண்டும். அதுதான் காவல்துறையினுடைய பணி. காவல்துறை தனக்கு அதிகாரம் இருப்பது எதை வேண்டுமானாலும் செய்து விடலாம் என்று அவர்கள் நினைத்தார்களேனால் காவல்துறையில் பணி செய்யக்கூடியவர்களுக்கும் சட்டம் இருக்கிறது.
ஸோ இந்த விவகாரத்தில் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. பல்வேறு நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி.